இன்றைக்கி நம்ம கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைப்பது என்பதை செய்முறை மூலமாக உங்களுக்கு செய்து காட்ட போகிறோங்க. கடாய் சூடானோடனே எண்ணெய் கொஞ்சம் ஊற்றணுங்க. கடாய் நல்லா சூடானோடனே எண்ணெய் நம்ம ஊற்றிக்கிட்டுங்க. எண்ணெய் நன்கு சூடான உடனேங்க கடுகு போட்டுக்கோங்க. சீரகம் கொஞ்சம் நம்ம எடுத்து போடணுங்க. சீரகம் கொஞ்சம் எடுத்து போட்டிருக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டிருக்கோங்க. அடுத்ததாங்க நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தை அதில் போடுறோங்க. பெரிய வெங்காயத்தை அதில் சேர்த்துருக்கோம். ஒரு பெரிய வெங்காயங்க. அதுக்கடுத்து பூண்டு இதில் சேர்த்துருக்கோங்க. பூண்டு சிறிதளவு இதில் சேர்த்துருக்கோங்க. 4 பல்லு அளவு, 4 பல்லு பூண்டு இதில் சேர்த்துருக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நம்ம நல்லா அதில் நல்லா வறுக்கணுங்க. அப்படியே கரண்டியை வச்சு நல்லா கிளறணும். வெங்காயம் பொன்னிறம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம தக்காளியை இதில் சேர்க்க போகிறோங்க. 3 தக்காளியை நம்ம சேர்த்துருக்கோங்க. தக்காளி நல்லா வேகிறதுக்குங்க சிறிதளவு உப்பு நம்ம சேர்க்கணுங்க. உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா சீக்கிரம் வெந்துருங்க. இதுலங்க 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்துருக்கோங்க. இதில் சேர்த்து நான் கிளறிக்கிட்டு இருக்கோங்க. நறுக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காவை எடுத்து இதில் நம்ம சேர்க்க போகிறோங்க. நறுக்கி வச்ச கத்திரிக்காயை அதில் சேர்த்துக்கிட்டு இருக்கோங்க. சேர்த்துட்டு அப்படி நல்லா ஓரளவுக்கு அப்படியே கிளறணுங்க. இந்த மஞ்சள் மசாலா அதில் சேர்ற அளவுக்கு சேர்ற மாதிரி கொஞ்சம் கிளறிக்கணுங்க நல்லா. இந்த கத்திரிக்காய் நல்லா வேகிறதுக்காகங்க 1 டம்ளர் தண்ணி நல்லா ஊற்றுறங்க. 1 டம்ளர் அளவு தண்ணி இதில் ஊற்றிருக்கோம். ஊற்றி நல்லா இப்படி கிளறணுங்க. உப்பு காரம் இதெல்லாம் இருக்கானுங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கணுங்க. செக் பண்ணி பார்த்துட்டு குழம்பு நல்லா கொதிக்கணுங்க. குழம்பு நல்லா கொதிக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. பாருங்க,